Rb Udhayakumar Vijay நம்ம கூட சேரலன்னா அவருடைய கட்சி காணாம போயிடும்னு சொல்றார். இதை நாம் கேட்டால் சிரிப்பு தான் வருது. ஏன்னா விஜய் கட்சிக்கு இருக்கிற பலமே வேற. காசு கொடுத்தால் கூடும் கூட்டம், தானா வரும் கூட்டம், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு திமுகவை அதிமுக கூட்டம் கூட்டணும் அப்படின்னா அவங்க வந்து காசு கொடுக்கணும். அதே இது நடிகர் விஜய்க்கு காசு கொடுக்காமலே ரசிகர் கூட்டம் மற்றும் மக்கள் கூட்டம் திரளும். அதே மாதிரி திமுக அதிமுகவுக்கு தலைவரை பார்க்க வர்றதுக்கு சம்பளம் வந்து எதிர்பார்ப்பாங்க. விஜய்க்கு ஒரு மாற்றத்தை நம்பி மக்கள் படை தானாக படை வந்து திரளுவாங்க. திமுக admk கட்சியில் அவங்க கட்சி ஆட்சியில் ஊழல் மட்டும்தான் மிச்சம். அதே மாதிரி விஜய்க்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் ஒரு புதிய தலைமை தேடி விஜய்க்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதயகுமார் சார், விஜய் கட்சி காணாமல் போகாது, ஆனால் காசு கொடுக்கலன்னா உங்களுடைய கூட்டம் தான் காணாமல் போகும். இபிஎஸ் ஏன் விஜய்க்கு ஆதரவாக பேசினாங்க அப்படிங்கிற கருத்து சமூக வலைதளங்களில் பரவலாக பேசிட்டு வருது. கரூர் சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக பேசினது காரணம் ரொம்பவே சிம்பிளான விஷயம்தான். அவங்க அந்த சம்பவத்தை விஜய்க்கு ஆதரவாக கருத்து சொல்லலை அப்படின்னா விஜயின் ரசிகர்கள் எல்லாருமே இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக திரும்பி இருப்பாங்க. இப்போ எப்படி டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எதிராக தான் திரும்பி இருப்பாங்க. ஆதரவாக பேசினதால தான் இபிஎஸ் தான் விஜய் காப்பாத்துனாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கு. இது திமுகவுக்கு எதிராக விஜயின் ஆதரவை தன் பக்கம் இழுக்க இபிஎஸ் அவர்கள் போட்ட ஒரு அரசியல் திட்டம், அவ்வளோதான். விஜய் கூட்டணி வச்சா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்க்கலாம். விஜய் அரசியல் ஆரம்பிச்சதுலேருந்தே திமுக அதிமுகவோட ஊழல் அரசியலை மாற்றணும் தான். சமூக வலைதளங்களில் TVK virtual வாரியர்ஸ்ங்கிற இருக்கிற இளைஞர்கள் விஜய் முதல்வராகணும், தமிழ்நாட்டுக்கு நல்ல மாற்றம் வரணும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிறத மாற்றம்தான். அப்படி இருக்கும்போது விஜய் போய் ஏற்கனவே ஊழலின் மக்கள் நினைக்கிற இபிஎஸ் கூட கூட்டணி வச்சா இந்த இளைஞர்கள் எந்த காலத்திலும் ஏத்துக்க மாட்டாங்க. விஜயை நம்பி வர்றதே பழைய அரசியல் வேண்டானும் தான்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மைதானத்தில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்களை பற்றி விவாதித்து பேசணும். வேடிக்கை பார்க்குறவங்கள பேசுறது, வேடிக்கை பார்க்குறவங்க 1000 விவாதங்களை வைப்பாங்க. ஏன்னா அவங்க ஓட்டப்பந்தயத்தினுடைய பங்கேற்பாளர்கள் இல்லை. அதனால் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்களை பற்றி நம்ம விவாதிச்சா அது இந்த மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும். வேடிக்கை பார்க்குறவங்களை விவாதிச்சா அது வெட்டி பேச்சு, வெறும் பேச்சு, ஒன்றும் ஆகாத பேச்சு, ஒன்றும் வேகாத பேச்சு. அந்த பேச்சை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்லை.
தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி வரதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தான் சார் இருக்குது தற்போது இருக்கிற சூழ்நிலையில.
நல்ல உங்கள் வாக்கு பொண்ணாகட்டும். ஏன்னா திமுகவை வீழ்த்துகிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தான் திமுக என்கிற பலமான மிருக பலம் கொண்ட, ராட்சச பலம் கொண்ட, வலிமை வாய்ந்த அந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், வீழ்த்த நினைக்கிற வீழ்த்துவதே லட்சியமாக கொண்டு கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய தவெகவுடைய தலைவர் அவர்கள் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னால் சரியான நேரத்திலே சரியான முடிவெடுத்தவர்கள் தான் தலைவர்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். சரியான நேரத்திலே தவறான முடிவெடுத்தவர்கள் எல்லாம் மக்கள் செல்வாக்கை இழந்து, இருந்த செல்வாக்கை இழந்து அரசியலிலே அடையாளம் இல்லாமல் போனவருடைய வரலாறும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆகவே அந்த வரலாறு எல்லாம் அவர் புரட்டி பார்க்க வேண்டும். கட்சி தொடங்குகிற போது ஒரு சிரஞ்சீவி அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் தொடங்குகிற போது சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்காத காரணத்தால் தான் கட்சியை கலைத்து விட்டு போய்விட்டார்கள். பவன் கல்யாண் அவர்கள் இன்றைக்கு துணை முதல்வராக வந்திருக்கிறார் ஆந்திர மாநிலத்தில் என்றால் அவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறார். இங்கே நாம் சொல்லலாம், ஐக்கிய நாட்டு சபையிலே கர்ஜனை செய்த என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் கலைஞர் அவர்களை விட்டு வெளியே வருகிற போது, பழியை சுமத்துகிற போது அவர் பின்னாலே ஒட்டுமொத்த இளைஞர்கள் திரண்டார். இதே தியாகராஜர் கல்லூரியிலே நாங்கள் மாணவர்களாக இருக்கிற போது பார்த்தோம், ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அவர் பின்னால் அணிவகுத்து சென்றார்கள். அது வர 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 பார்த்தீங்கன்னா கரைந்து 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 கடைசியில் கரையே தெரியாமல் போய்விட்டது என்ற அளவில் அந்த சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுத்த காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு கட்சி அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. ஆகவே முதலிலே கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இருந்தால்தான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், கட்சி இருந்தால்தான் தொண்டர்களை பாதுகாக்க முடியும், கட்சி இருந்தால்தான் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடியும், தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்த முடியும், சேவை செய்ய முடியும். ஆகவே முதலிலே இந்த ராட்சச பலம் கொண்டிருக்கிற திமுகவிலிருந்து தவெகவுடைய பெருமைமிகு சிறப்புமிகு தலைவர் விஜய் அவர்கள் கட்சியை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, தொண்டர்களை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, அதன் மூலமாக மக்களுக்கு தொடர்ந்து தன் ஆயுள் முழுவதும் சேவை செய்கிற நல்ல வாய்ப்பை நழுவிட மாட்டார். தொண்டர்களின் எண்ணத்தை, மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் அனுபவமுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டு காலம் அனுபவமுள்ள 32 ஆண்டு காலம் ஆளுகிற வளர்ச்சி திட்டங்களை மக்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிப்பதை குறித்து தொண்டர்களின் விருப்பத்தை, மக்களுடைய எண்ணங்களை அவர் அலசி ஆராய்ந்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு காலம் அதற்கு மலர்ந்து வரும், கைகூடும் என்பது எல்லோருடைய விருப்பம். நான் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய தொண்டனாக அதுவும் என்னுடைய முழு விருப்பமாக என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அப்ப தனித்து நின்றால் காணாமல் போயிடுவாருன்றீங்களா? ஏதாவது ஒரு கட்சியோட சார்ந்து தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா புதுசா கட்சி ஆரம்பிக்கிறது?
இல்லை, பொதுவாக எதிரியினுடைய பலத்தை நாம் மதிப்பீடு செய்வதில் நாம் சரியான துல்லியமான கணக்கீடு செய்ய வேண்டும். எதிரியுடைய பலம் என்பது ராட்சச பலமாக இருக்கிற போது அப்படிப்பட்ட 75 ஆண்டு கொண்ட கட்சியை நாங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அடிக்கடி சொல்கிறார். நாங்கள் திமுக பலமாக இருக்கிறோம் என்று ஒரு முறை கூட அவர் தூக்கத்திலே கூட பேசியது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக, மக்களுடைய நாடி துடிப்பு தெரிந்த தலைவராக, அவர் கூட்டணி கட்சிகளை எப்படி அவர் அரவணைத்து அவர்கள் கொண்டு சென்று எங்களுடைய பலமே கூட்டணி தான் என்று மக்களிடத்திலே சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் தவெகவினுடைய லட்சியம் என்று சொன்னார். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன், நான் கலோக்கியலா சொல்றேன். மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு தப்பித்தவறி வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது, தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது.
ஓகே.